வணக்கம் நேர்களே. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களும் நாட்டிய பேரொளி பத்மினி அவர்களும் இணைந்து பல படங்களில் நடித்துள்ளனர். அவர்கள் நடித்த படங்களில் ஒன்று எதிர்பாராதது. அந்த படத்தில் இருவரும் ஜோடியாக நடித்திருப்பார்கள். இருவரும் ஒருவருக்கொருவர் நேசிப்பார்கள். திருமணம் முடித்து கொள்ள வேண்டும் என்றும் முடிவெடுத்திருப்பார்கள். அந்த சமயத்தில் சிவாஜி கணேசன் அவர்கள் வெளிநாடு செல்ல நேர்ந்தது. அப்பொழுது விமான பயணத்தில் அவர் இறந்துவிட்டார் என்ற செய்தி பத்மினியின் காதில் விழுகிறது. பத்மினி அவர்களின் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடவே சிவாஜி கணேசன் அவர்களின் தந்தையை திருமணம் செய்து கொள்ள நேர்ந்தது. அவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டு ஒரே வீட்டில் இருக்கின்றார்கள். அப்பொழுது திடீரென்று எதிர்பாராத விதமாக சிவாஜி கணேசன் அவர்கள் கண்களை இழந்து பத்மினி அவர்களின் வீட்டில் தஞ்சம் அடைகிறார். அப்பொழுது ஒரு நாள் சிவாஜி கணேசன் அவர்கள் பத்மினியை பழைய நினைவில் அவரை தொட பத்மினிக்கு கோபம் பொத்து கொண்டு வருகிறது. அப்பொழுது பலார் என்று ஒரு அறை விடுகிறார். இந்த காட்சி படமாக்கப்பட்டது. அப்பொழுது படம் காட்சியாக்கப்பட இருந்த நேரத்தில் பத்மினி அவர்கள் சிவாஜி கணேசன் அவர்களை அடிப்பதற்கு தயங்கினார். அப்பொழுது சிவாஜி கணேசன் அவர்கள், படம் தானே, நடிப்பு தானே, சும்மா அரைங்க என்று சொன்னாராம். அப்பொழுது பத்மினி அவர்கள் தயங்கிக் கொண்டே பலார் என்று ஒரு அறை விட்டிருக்கிறார். அறை மிகவும் பலமாக விழுந்துவிட்டது போலும். அன்று அவர் காய்ச்சலால் படுத்ததுதான் மூன்று நாட்கள் எழுந்திருக்கவில்லை. அதை கேள்வியுற்ற பத்மினி அவர்கள் சிவாஜி கணேசன் அவர்களை சென்று சந்தித்தாராம். நான் இப்படி செய்திருக்கக்கூடாது, என்னால் தான் உங்களுக்கு இந்த மூன்று நாட்கள் அவஸ்தை என்று கூறி மிகவும் வருத்தப்பட்டிருக்கின்றார். வருத்தப்பட்டதோடு மட்டுமல்லாமல் ஒரு கார் வாங்கி அவருக்கு அன்பளிப்பாக கொடுத்திருக்கின்றார். அதன் பிறகு பத்மினி அவர்கள் எம்ஜிஆர் அவர்களுடன் சேர்ந்து நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அப்போது எம்ஜிஆர் அவர்கள் இயக்குனரிடம், எனக்கு அறை விடுவது போல் ஒரு காட்சி வையுங்கள், அப்பொழுதுதான் எனக்கும் ஒரு கார் கிடைக்கும் என்று மிகவும் நகைச்சுவையாக அங்கே கூறியிருக்கின்றார். நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருப்பின் மற்றவர்களுக்கு பகிருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடை பெறுவது எம் மண்ணின் மகள். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.